ஒரு நாள் பெரிய இடி விழுச்ச உடனே நம்மளோட தலைவர் ஐயையோ இடி விழுன்னு சொல்லி துணியெல்லாம் மாற்றி மாற்றி, ஆ நான் துணியை மாற்றேன்னு சொல்லி சந்தோஷத்தில் துணியை மாற்றிட்டு தன்னுடைய எக்ஸசைஸ் பண்ணியுடைய ஜிம்முக்கு போனார். ஜிம்முக்கு போகிற வழியில் அவரோட பசிச்சா, அந்த பசி எங்கேயா சாப்பாடு இருக்குமான்னு சொல்லி தேடி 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 போனார். பார்த்தா எங்கே இல்லை. கடைசியில் அவர் கிட்ட போய் ஒரு இடத்துல கண்டா அங்கே ஒரு குப்பை தொட்டி. நாமெல்லாம் இங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம், நம்ம எல்லாம் பெரிய இடத்துல சாப்பிட்டோம்னு சொல்லி தனியாக போய் நின்று அவருடைய எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு தம்பிள்ஸ் எடுத்து பாருங்க எவ்வளோ அயன்மேன் சொல்லி பவரு தூக்கி தூக்கி அடுத்து தலைவர் பஞ்சிங் ஷாட் அடிப்பார். பஞ்சிங் ஷாட் அடித்து தன்னுடைய உடம்பெல்லாம் டைட்டாக்கி ஃபுல் பாடி டைட் ஆக்கும். அடுத்து கொஞ்சம் தண்டால் புஷ்அப் எல்லாம் எடுத்து தன்னுடைய உடம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகி வச்சிருக்காரு. இப்படி அவர் ஒரு இடத்துல போய் அவரோட மாயாஜாலம் பண்ண ஒரு இடத்துல போட்டார். பார்த்தா அங்கே ஃப்ரீஸ் ஆச்சு அந்த இடம். அடுத்து நம்ம அடுத்த episode
Part two coming soon, wait பண்ணி பாருங்க, ஓகேவா?